ஹலோ காய்ஸ், நேற்று பார்த்தீங்களா, நேற்று நான் சொன்னேன் பார்த்தீங்களா எனக்கு ஹேர் க்ரோத்திங் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ முடி எனக்கு வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த முடி எல்லாமே இந்த ஆயில் வாங்கி நான் யூஸ் பண்ணதுனால வந்த ஹேர் தான் இது எல்லாமே எனக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஹேர் வந்து இங்கே அந்த இடம் வந்து முடி இல்லாமல் இருந்த இடம் வந்து இப்போ கரெக்டாக வந்து நான் சீவனேன்னா தலை வாரினேன்னா அந்த இடம் கரெக்டாக வந்து டேலி ஆயிடும் எனக்கு அந்த இடத்துல. ஸோ நீங்களும் அந்த ஆயிலை கண்டிப்பாக வாங்கி மறந்துடாமல் யூஸ் பண்ணுங்கள். பாருங்க, இது எல்லாமே எனக்கு வந்து அந்த முடி இந்த ஆயில் யூஸ் பண்ணி வந்த முடி தாங்க இது. எனக்கு முன்னாடி இருந்த முடியை விட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவோட இந்த வீடியோவை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ ஹேர் க்ரோத் ஆகிருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ நான் சர்ச்சுக்கு போயிட்டு தலைவாரிட்டு தான் போனேன். பட் இருந்தாலும் இங்கே வந்து நான் தலை வாடுறேன். நல்லாவே வந்து இந்த நல்லாவே ஹேர் வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து நார்மலாக தான் நான் வாடுறேன். நான் வாரிட்டு கிளிப் போட்டோடனே நான் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் வீட்டிலையே போடணும்னு நினச்சேன். பட் ஆனால் நான் வந்து சர்ச்சுக்கு போயிட்டு நான் வீட்டுக்கு போகலை, டைம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே நான் கிளம்பி நான் வந்துட்டேன் கடை ஓப்பன் பண்ணுறதுக்காக.
எனக்கு வந்து ஹேர் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும் எனக்கு. இப்போ பாருங்கள், இந்த ஹேர் வந்து இவ்வளோக்கு எனக்கு எந்த ஹேர் க்ரோத் ஆகிருக்கு எனக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து இந்த பேபி ஹேர் தான். இந்த 1 மந்த் நான் அந்த ஆயில் யூஸ் பண்ணதுனால வந்த பேபி ஹேர் தாங்க இது எல்லாமே எனக்கு. சரிங்களா? சீரியஸ்லி அந்த ஆயிலில் வந்து இவ்வளோ பெனிஃபிட்டு, இவ்வளோ ஒரு ஹேர் க்ரோத்திங் வரும்னு நான் நிஜமாலுமே சீரியஸாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் வந்து எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் தான் நான் அந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணேன். ப்ளஸ் அதோட ஹேர் ஆயிலு, அதோட ஷாம்பு, அதோட ஹேர் பேக்கு, இது மூணுமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் ரிசல்ட்டு செம்மவாக பக்காவாக வந்திருக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவும் போய் பாருங்கள். எனக்கு வந்து இந்த இடத்துல சீரியஸாக ஹேரே இருக்காது. அதே மாதிரி இந்த இங்கெல்லாம் வந்து எனக்கு இவ்வளோ பேபி ஹேரே இருக்காது. ஸோ இப்போ வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேபி ஹேர் வந்திருக்கு. பட் லென்த்தும் எனக்கு வந்திருக்குன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. பட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. ஆயில்னு கேட்குறீங்களா? பட் அந்த ஆயிலோட பேர் வந்து ஜெஸ்வின் மீனான்னு சொல்லிட்டு ஒரு ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறாங்கல்ல, ஒரு அக்கா போடுறாங்க பார்த்தீங்களா, யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயும் போடுறாங்க. ஸோ அந்த ஆயில் தாங்க நான் வாங்கி யூஸ் பண்ணேன். ஜெஸ்வின் ஹேர் ஆயில் வந்து சூப்பராக இருக்குது, செம்ம ரிசல்ட்டு. நான் பக்காவாக சொல்லுவேன். அந்த ஆயில் மாதிரி நிறைய ஆயில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் பேராஷூட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வின்னு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தோலேக்காலாமே நான் எல்லா ஆயிலுமே நான் யூஸ் பண்ணிட்டேன். இந்த இடத்துல முடி வரலன்னு சொல்லிட்டு எல்லா ஆயிலுமே யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வெஸ்டேஜில் கூட நான் அந்த ஆயில் யூஸ் பண்ணேன். நம்ம வெஸ்டேஜ் ப்ராடக்ட் கூட நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு வந்து எந்த ஆயிலுமே எனக்கு செட் ஆகலை, எந்த ஷாம்புமே எனக்கு சூட்டபிள் ஆகலை. So Jeswin hair oil, hair oil shampoo ரெண்டுமே எனக்கு வந்து நல்லா பக்காவாக செட் ஆகிடுச்சு. நல்லா ஹேர் க்ரோத்திங் நல்லா இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் வந்து ரொம்ப ட்ரை ஆகுறது, பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நல்லா செம்ம ஸ்மூத்திங், நல்லா சாஃப்டாக இருக்குது. ஹேர் வந்து நம்ம ஹேர் ஸ்ட்ரைட்டிங் பண்ண மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இதனால் நேற்று தான் நான் வந்து ஹேர் ஆயில் வந்து 1 மந்த்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஹேர் ஆயிலும் ஹேர் ஷாம்பும். ஹேர் பேக் வந்து பார்த்தீங்கன்னா நான் நைட்டு தான் யூஸ் பண்ணேன். ஆனால் வந்து ஹேர் பேக் யூஸ் பண்ணால் செம்ம சூப்பராக இருக்குது. மூணுமே நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணீங்கன்னா 1 மந்த்து ஜஸ்ட் ஒரு 3 மந்த்தில் உங்களுடைய ஹேர் க்ரோத்திங் நீங்கள் நல்லா பார்ப்பீங்க. ஸோ எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னோடய ஹேர் ஆயில் வந்து என்னோடய ஹேர் ஃபால் வந்து நிறைய ஒரு நாளைக்கு ஹேர் தலைவாரினா ஒரு கொத்து கொத்தா முடி தள்ளணும். ஸோ இப்போ எனக்கு அந்த ஆயிலும் அந்த ஷாம்பும் யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு முடியே கொட்டலைங்க. கொட்டுது, ஆனால் லைட்டாக தான் கொட்டுது. ரொம்ப ஹேர் ஃபால் கிடையாது. ஸோ இருந்தாலும் நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், அந்த அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா சீரியஸாலுமே இது எனக்கு அந்த ஆயிலாக வந்து ஆயில் யூஸ் பண்ணி வந்த பேபி ஹேர் ஆயில் எனக்கு. ஓகேவா? இந்த பேபி ஹேர் தாங்க எனக்கு. அதை விட எனக்கு முக்கியம் என்னன்னா, இந்த இடத்துல எனக்கு முடி ஹேர் க்ரோத்திங் வந்துச்சுன்றது தான் நான் வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் எனக்கு. ஆனால் வந்து நான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் தைலம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டாக்டர் வந்து எனக்கு சொன்னாங்க, அதை யூஸ் பண்ணுங்கம்மா, கண்டிப்பாக முடி வளரும்னு சொன்னாங்க. ஆனால் நான் அதை யூஸ் பண்ணனேங்க. 3 மந்த்து யூஸ் பண்ணேன். அந்த இடத்துல எனக்கு எந்த ஒரு ஃபால்ட்டுமே வரலை, எந்த ஒரு எது அந்த இடத்துல வந்து எந்த ரிசல்ட்டுமே எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால் அந்த ஆயிலை நான் அப்படியே ஒதுக்கிட்ட, ஓரம் கட்டிட்டேன். அதுக்கப்புறமா தான் நிறையா பேர் வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கு ஜெஸ்வின் ஹேர் ஆயில் வந்து நல்லா ஹேர் க்ரோத்திங் இருக்குது, நல்லா நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், எந்த ரிசல்ட்டும் இல்லை, எந்த சைட் எஃபெக்ட்டும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் நானுமே நம்பிக்கையே இல்லாமல் தாங்க நான் அந்த ஆயிலை வாங்கி நான் சீரியஸாக யூஸ் பண்ணினேன். எங்கள் பாப்பாவே சொன்னாங்க, அம்மா உனக்கு அந்த இடத்துல முடி நல்லா வளர்ந்துருக்குதுமா, என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க, அந்த ஆயிலை கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போயிடுறேன்னு கூட நான் யூஸ் பண்ணுறதில்ல, ஆயில் கொடுக்க மாட்டேன், நீங்கள் வேணால் அந்த லிங்க்கில் போயிட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, நான் வேணால் ஆர்டர் பண்ணி வேறு ஆயில் வாங்கி தரேன், அந்த ஆயில் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி எனக்கு ஒரு பாட்டில் ஆயிலு, ஒரு ஷாம்பு டப்பா ரெண்டும் காலி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஹேர் ஆயில் ஒரு டப்பா, ஒரு ஷாம்பு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tata, bye bye.